அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ துளசிதாசர் இயற்றிய ருத்ர அஷ்டகத்தின் 7வது ஸ்லோகத்தை. ந யாவத் உமாநாத பாதாரவிந்தம் பஜந்தீஹ லோகே பரே வா நராணாம் ந தாவத் சுகம் சாந்தி சந்தாபநாசம் பிரசீத பிரபோ சர்வபூதாதிவாசம். ஹே உமாநாதனே, எதுவரையில் உமது திருவடி தாமரைகளை மக்கள் தொழவில்லையோ அதுவரையில் இந்த உலகத்திலோ அல்லது பரலோகத்திலோ அவர்கள் சுகத்தையோ அமைதியையோ அல்லது துக்க நாசத்தையோ அடையமாட்டார்கள். அனைத்து உயிர்களின் இதயங்களில் வாசம் செய்யும் ஈசனே, எங்களுக்கு எப்போதும் அருள் புரிவீராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.